திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடையார்த்தம் புறங்கள் மூன்றும் என்று தொடங்கும் திருப்பதிகத்தின் முதல் 7 பாடல்களை சிந்தித்த நாம் அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியிருக்கின்றது. இந்த திருப்பதிகம் முதல் திருமுறையில் 65வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள திருப்பதிகம். காவிரி பூம்பட்டினம் என்று இந்நாளில் அழைக்கப்படுவதும் பண்டைய நாளில் பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்பட்டதுமாகிய தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளி செய்த இந்த திருப்பதிகம் தக்கேசி பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டுள்ளது. பதிகத்தின் 8வது பாடல். தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தாரக்கும் திண்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர் காரக்கும் கடல் கிளர்ந்த காலமெல்லாம் உணர பாரக்கம் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தாரரக்கும் திருமுடிகள் ஊன்றிய சங்கரனார் என்று இந்த பதிகத்தின் 8வது பாடலில் அரக்கன் ராவணனுடன் இணைந்த கைலாய நிகழ்ச்சியை திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். சிறந்த தவம் செய்து அதனால் பல வரங்களை பெற்ற அரக்கன் ராவணன் தனது வலிமையின் திறனை பரிசோதித்து அறிய வேண்டி பல இடங்களுக்கும் போரிடச் செல்கின்றான். குபேரனிடம் போரிட்டு அவனிடமிருந்த அந்த புஷ்பக விமானத்தை கவர்ந்து கொண்டு அந்த விமானத்தில் அமர்ந்த வண்ணம் பல இடங்களுக்கும் சென்று போரிடுகின்ற அரக்கன் ராவணன் கைலாய மலையரின் அருகே வருகின்றான்.
அந்த கைலாய மலையை தாண்ட முடியாமல் புஷ்பக விமானம் தடைப்பட்டு நின்று விடுகின்றது. தான் மேற்கொண்டிருந்த பயணம் தடைப்பட்டு விட்டதே என்ற கருத்தினில் தனது வழியினில் குறுக்காக இருந்த இந்த மலையை பேர்த்தெடுத்து வேறொரு இடத்தில் வைத்துவிட்டு தான் தனது பயணத்தை தொடர்ந்து செல்வேன், முடிப்பேன் என்ற கருத்தினுடன் அந்த கைலாய மலையினை அவன் பேர்த்தெடுக்க வருகின்றான். தெற்றி எடுக்க என்றால் பாதையை தடுத்து நிறுத்திய அந்த கைலாய மலையினை எடுப்பதற்காக முயற்சி செய்தான் அரக்கன் என்று இங்கே குறிப்பிடுகின்றது. தேர் அரக்கன் மால்வரையை, மால் என்று இங்கே சிறந்த புகழினை உடைய கைலை மலை குறிப்பிடப்படுகின்றது. வரை என்றால் மலை என்று பொருள். தேர் அரக்கன் புஷ்பக தேரினில் வந்து கொண்டிருந்த அரக்கன் இராவணன். புஷ்பகத்தேரினில் வந்து கொண்டிருந்த அரக்கன் இராவணன் கைலை மலையினை நெருங்கிய போது அந்த மலையினை தாண்டி செல்ல முடியாமல் தனது பயணம் தடைப்பட்டு நிற்கவே, தனது பயணத்திற்கு தடையாக இருந்த இந்த மலையினை பேர்த்தெடுத்து வேறோர் இடத்தில் வைத்துவிட்டு தான் தனது பயணத்தை தொடர்வேன் என்ற கருத்தினை உடையவனாக தேரிலிருந்து கீழே இறங்குகின்றான். தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தார் அரக்கும் தின்முடிகள், தார் என்றால் மலர் மாலைகள் என்று பொருள். மலர் மாலைகள் பொருந்திய கிரீடங்கள், அந்த கிரீடங்களை அணிந்த அரக்கனது தலைமுடிகள். தாரறக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர். அந்த கைலாய மலையினை அவன் பெருத்தெடுக்க அரக்கன் முயற்சி செய்தபோது அந்த அசைவினால் மலை ஆட்டம் காண மலையில் அமர்ந்திருந்த பார்வதி தேவி அச்சம் கொள்கின்றாள். மேலும் அந்த மலையில் இருந்த எண்ணற்ற பூதகணங்களும் அச்சமடைகின்றன. பார்வதி தேவி அச்சம் கொண்ட தன்மையை புரிந்து கொண்ட சிவபெருமானார் தேவியின் அச்சத்தை நீக்கும் பொருட்டு தனது கால் பெருவிரலை அந்த மலையின் மீது ஊன்றுகின்றார். அவ்வாறு பெருமான் தனது கால் பெருவிரலை மலையின் மீது ஊன்றிய பொழுது அரக்கன் ராவணன் மலையின் கீழே அமுக்குண்டு வருந்துகின்றான். அந்த மலையின் அழுத்தத்தின் காரணமாக தனது தோள்களும் தலைகளும் நொறுங்கி அழியும் நிலையில் இருந்த கண்டதை ஆன அரக்கன் சிவபெருமானை புகழ்ந்து பாடத் தொடங்குகின்றான். பின்னர் சிவபெருமான் அவனுக்கு பலவிதமான வரங்களை அளிக்கின்றார். அரக்கனது வலிமை வாய்ந்த தலைகள், மலர்களும் கிரீடங்களும் புனைந்து அழகாக விளங்கும் தலைகள் நொறுங்கி அழியும் வண்ணம் தனது கால் பெருவிரலால் கைலாய மலையை ஊன்றிய சங்கரன் என்று குறிப்பிடுகின்றார். இங்கே கைலாய மலையை ஊன்றிய பெருமான் என்று குறிப்பிட்டிருந்தாலே போதும். எதற்காக சங்கரன் என்று குறிப்பிட வேண்டும்? சங்கரன் என்றால் இன்பம் அளிப்பவன் என்று பொருள்.
மலையை அழுத்துகின்றார் பெருமான். அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் அரக்கன் ராவணன் கதறுகின்றான். கதறிய நிலையில் அவன் சாமகானம் பாடுகின்றான். அரக்கன் பாடிய சாமகானத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த பெருமான் தனது கால் விரலின் அழுத்தத்தை தளர்த்தியது மட்டுமன்றி அரக்கனுக்கு பல வரங்களையும் கொடுக்கின்றார். ராவணன் என்ற பெயரினை அளிக்கின்றார், எண்ணற்ற வாழ்நாளை அளிக்கின்றார், சந்திரகாசம் எனப்படும் புகழ் வாய்ந்த வாளினை அளிக்கின்றார். இவ்வாறு அரக்கனுக்கு பல விதங்களிலும் அருள் புரிந்து அரக்கனை இன்பமடையச் செய்த காரணத்தினால் சங்கரன் என்ற பெயர் இங்கே மிகவும் பொருத்தமாக இங்கே கையாளப்பட்டுள்ளது. அத்தகைய பெருமான் உரைகின்ற ஊர் பல்லவனீச்சரம் என்று கூறுகின்றார். காரரக்கும் கடல் கிளர்ந்த காலமெல்லாம் உணர. கடல் பொங்கி எழுந்து பிரளயம் ஏற்படுகின்றது, உலகனைத்தும் அழிகின்றது ஊழி முடிவினில். அவ்வாறு உலகனைத்தும் ஊழி முடிவினில் அழிந்த போதிலும் காவிரி பூம்பட்டினம் நகரம் அழியாமல் இருந்தது என்று இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். காரரக்கும் கடல் கிடந்த காலமெல்லாம் உணர. அந்த பிரளய காலத்திலே காவிரி பூம்பட்டினம் உணர்ந்ததாம். எவ்வாறு உணர்ந்தது? அந்த பிரளய காலத்திலும் அழியாமல் நிலைத்து நின்ற காரணத்தினால் பிரளயம் வந்ததையும் பிரளயம் வந்து சென்றதையும் அந்த நகரம் உணர்ந்தது என்று குறிப்பிட்டு ஊழிக்காலத்திலும் அழியாத தன்மையுடையது அந்த காவிரி பூம்பட்டினம் நகரம் என்று அந்த நகரத்தின் தொன்மையையும் சிறப்பையும் உணர்த்துகின்றார். பாரரக்கம் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. அக்கம் என்ற சொல் இங்கே அரக்கம் என்று தெரிந்துள்ளது. அக்கம் என்றால் உருத்திராக்க மாலை என்று பொருள். பாரரக்கம் இங்கே அந்த உலக மக்கள் அனைவரும் உருத்திராக்கம் அணிந்தவர்களாக அந்த புகார் நகரம் சென்றடைந்து பெருமானை புகழ்ந்து போற்றுகின்றனர். அத்தகைய தன்மையுடையது பல்லவனீச்சரம் தலம் என்று கூறுகின்றார். தேரரக்கன் மால்வரையை தெற்றி எடுக்க அவன் தாரரக்கும் தின்முடிகள் ஊன்றிய சங்கரன் ஊர் காரரக்கும் கடல் கிளர்ந்த காலமெல்லாம் உணர பாரரக்கம் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. புட்பகத்தேரினில் பயணம் செய்து கொண்டிருந்த அரக்கன் ராவணன் தான் சென்று கொண்டிருந்த வழியில் குறுக்கிட்டது என்று கைலை மலையினை தவறாக நினைத்து அந்த கைலை மலையினை தான் செல்லும் வழியிலிருந்து அப்புறப்படுத்தி வேறொரு இடத்தில் வைத்துவிட்டு தனது பயணத்தை தொடரலாம் என்ற எண்ணத்துடன் அந்த கைலை மலையினை பேர்த்து எடுத்து வேறொரு இடத்தில் வைக்கும் முயற்சியில் ஈடுபடுகின்றான். அவ்வாறு அவன் கைலை மலையினை பேர்த்து எடுக்க முயற்சி செய்தபோது ஏற்பட்ட அசைவின் காரணமாக பார்வதி தேவி அச்சம் கொள்கின்றாள். அந்த பார்வதி தேவி அச்சம் கொண்டதை கவனித்த சிவபெருமான் தனது கால் பெருவிரலை ஊன்றி அந்த மலையை நடுங்காமல் இருந்த தன்மையிலிருந்து நடுங்காமல் இருக்கும் வண்ணம் மாற்றுகின்றார். மேலும் அந்த மலையின் கீழே அரக்கனின் வலிமை வாய்ந்த தலைகள், மலர்களும் கிரீடங்களும் அணி புனைந்து அழகு செய்யப்பட்ட தலைகள் நொறுங்குமாறு அவர் கால் பெருவிரலினால் மலையின் மீது அழுத்தம் கொடுக்க, அந்த அழுத்தத்தை தாழ முடியாமல் அரக்கன் ராவணன் வருத்தமடைந்து பின்னர் சாமகானம் பாடி பெருமானின் அருள் பெற்று அவன் உயிர் பிழைக்கின்றான். இத்தகைய கருணை உள்ளம் கொண்டவராக விளங்கிய பெருமான், பகைவனுக்கும் அருள் புரிவராக இருந்து நல்லெஞ்சம் உடையவராக இருந்த பெருமான் உரைகின்ற நகரம் பல்லவனீச்சரம் தலமாகும். கிளர்ந்தெழுந்து பொங்கி எழுந்த பிரளய வெள்ளத்தினால் அழியாமல் இருந்து அந்த பிரளய வெள்ளம் கடந்து சென்றதையை உணர்ந்த தலமாக திகழ்ந்த பட்டினத்து பல்லவனீச்சரம் எனப்படும் தலத்தினில் உலகில் உள்ள மக்கள்கள் அனைவரும் வந்து சேர்ந்தடைந்து உருத்திராக்கம் அடைந்தவர்களாக பெருமான் உறையும் திருக்கோயில் சென்று பெருமானை பணிந்து புகழ்ந்து பாடுகின்றார்கள் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் 9வது பாடல். அங்கம் மாறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கணாலும் நேட நின்ற சங்கரன் தங்குமிடம் வங்கம் ஆறும் முத்தம் இப்பி வார்கடல் ஊடலைப்ப பங்கம் இல்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. பங்கம் இல்லார் பயில் புகார் என்று கூறுகின்றார். இங்கே எத்தகைய குற்றமும் இல்லாதவர்களாக புகார் நகரத்து மக்கள் விளங்கிய செய்தி இங்கே உணர்த்தப்படுகின்றது. இந்த பாடலில் பிரமனும் திருமாலும் சிவபெருமானின் அடியையும் முடியும் காண முயற்சி செய்து அதில் தோல்வி கண்ட தன்மை உணர்த்தும் பாடலாக காணப்படுகின்றது. சர்வ வல்லமை பொருந்தியவர்களாக விளங்கும் திருமாலும் பிரமனும் தங்களது முயற்சியில் ஏன் தோல்வி அடைந்தனர்? அவர்கள் அன்பு கொண்டு பெருமானின் திருவடியையும் திருமுடியையும் காண வேண்டும் என்ற முயற்சி செய்யவில்லை. தங்களது வலிமை மீது தாங்கள் கொண்டிருந்த செருக்கின் காரணமாக தங்களது வலிமை தங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கை உடையவர்களாக அவர்கள் பெருமானின் திருவடியையும் திருமுடியையும் தேடுவதற்கு முனைந்தனர்.
எதற்காக அவர்கள் அவ்வாறு முனைந்தனர்? தங்களில் யார் பெரியவன் என்பதை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக அவர்கள் அத்தகைய முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தங்களில் யார் பெரியவன் என்று திருமாலும் பிரமனும் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் அவர்களின் முன்னே நெடிய தீப்பிழம்பாக சிவபெருமான் எழுகின்றார். அந்த தங்களின் முன்னே எழுந்த தீப்பிழம்பினை கண்ட அவர்கள் இருவரும் அந்த தீப்பிழம்பு தங்களுக்கு ஒரு வாய்ப்பினை அளித்தது என்று நினைக்கின்றார்கள். என்ன வாய்ப்பு? அந்த தீப்பிழம்பின் அடியையும் முடியையும் முதலில் எவர் காண்கின்றனரோ அவரே தங்கள் இருவரில் பெரியவன் என்ற தன்மையை பெருமையை பெறக்கூடியவர்கள் என்ற முடிவுக்கு இருவரும் வந்தவர்களாக திருமால் அந்த தீப்பிழம்பின் அடியை நோக்கி செல்ல, பிரமன் அந்த தீப்பிழம்பின் முடியை நோக்கி செல்கின்றான். இருவரும் தங்களது முயற்சியில் தோல்வி அடைகின்றார்கள். தங்களது வலிமையின் மீது அவர்கள் கொண்டிருந்த செருக்குதான் அவர்கள் இவ்வாறு தோல்வியடைவதற்கு காரணமாக திகழ்கின்றது. இவ்வாறு தங்கள் வலிமையின் மீது அவர்கள் கொண்டிருந்த செருக்குதான் அவர்களது குற்றமாக இங்கே கருதப்படுகின்றது. அத்தகைய குற்றம் ஏதும் இல்லாதவர்களாக புகார் தலத்து மக்கள் விளங்கிய தன்மை பங்கம் இல்லார் என்ற தொடர் மூலம் இந்த பதிகத்தின் இந்த பாடலின் நான்காவது அடியில் உணர்த்தப்படுகின்றது. எத்தகைய வல்லமை வாய்ந்தவர்கள் திருமாலும் பிரமனும்? அங்கம் ஆறும் வேதம் நான்கும் ஓதும் பிரமன். நான்கு வேதங்களையும் எப்போதும் ஓதிக்கொண்டே இருப்பவன் பிரமன். அந்த நான்கு வேதங்களுக்கு துணையாக உள்ள ஆறு அங்கங்களையும், அந்த வேதங்களை பிழையின்றி சொல்வதற்கு உதவும் ஆறு அங்கங்களையும் நன்கு கற்றுத் தேர்ந்தவனாக இருப்பவன் பிரமன். இது அவனது வலிமை. கல்வி எனப்படுவது அவனது வலிமையாக திகழ்ந்தது. நெடுமால் நீண்ட திருவிக்கிரமனாக அவதாரம் எடுத்தவன் திருமால். செல்வமும் வீரமும் உடையவனாக திருமால் இருந்தார். அந்த தன்மைதான் அவரது வலிமையாக கருதப்படுகின்றது. இவ்வாறு இருவரும் வலிமை பொருந்தியவர்களாக இருந்த போதிலும் அவர்கள் தம் கண்களால், தமது புறக்கண்களால் அவர்களால் பெருமானின் திருவடியையும் திருமுடியையும் தேட முடியாமல் நின்று திகைத்து நின்றனர். பின்னர் பெருமானிடம் இறைஞ்ச பெருமான் அவர்களுக்கு லிங்க வடிவனாக காட்சி கொடுத்து அருள் புரிகின்றான். இவ்வாறு அவர்களுக்கு இனிமை பயந்தவனாக திகழ்கின்ற பெருமான் என்பதை உணர்த்தும் பொருட்டு சங்கரன் இனிமை பயப்பவன் என்று இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். அங்கம் ஆறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கணாலும் நேட நின்ற, நேட என்றால் தேட என்று பொருள். சங்கரன் தங்கும் இடம், அத்தகைய சங்கரனாகிய பெருமான் தங்குகின்ற இடம் எதுவென்றால் வங்கம் ஆறும் முத்தம் இப்பி.
வங்கம் என்றால் மரக்கலங்கள். கடல் வாணிபத்தில் சிறந்து விளங்கிய நகரம் boompugar என்பதை நாம் பண்டைய சரித்திரத்திலிருந்து அறிந்து கொள்கின்றோம். இவ்வாறு கடல் வாணிபத்தில் சிறந்து விளங்கியதால் கப்பல்கள் நிறைந்த மரக்கலங்கள் நிறைந்த தலமாக அந்த கடற்கரை நகரம் விளங்கியதை இங்கே வங்கம் ஆறும் என்று குறிப்பிடுகின்றார். வங்கங்கள் மரக்கலங்கள் பொருந்திய கடற்கரையினை உடையது. முத்தம் இப்பி முத்துகளும் சங்குகளும் அந்த கடல் அலைகளால் மிகவும் அதிகமாக கொண்டு வரப்பட்டு தரையில் அந்த கடற்கரை தளத்தில் வாரி இறைக்கப்படுகின்றன. வங்கம் ஆறும் முத்தும் இப்பி வார்கடல் ஊடு அலைப்ப பங்கம் இல்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே என்று இந்த பாடலை முடிக்கின்றார். அங்கம் ஆறும் வேதம் நான்கும் ஓதும் அயன் நெடுமால் தம் கணாலும் தேட நின்ற சங்கரன் தங்குமிடம் வங்கம் ஆறும் முத்தும் இப்பி வார்கடல் ஊடலைப்ப பங்கமில்லார் பயில் புகாரில் பல்லவனீச்சரமே. ஆறு அங்கங்களையும், அதாவது வேதங்களை பிழையின்றி சொல்வதற்காக அமைக்கப்பட்ட ஆறு அங்கங்களையும் நான்கு வேதங்களையும் எப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கும் வல்லமையை படைத்த பிரமனும் நெடிய திருமாலாக திருவிக்கிரமனாக ஓங்கி வளர்ந்து மூன்று உலகங்களையும் தனது ஈரடிகளால் அளந்த வல்லமையுடைய திருமாலும் தங்களின் முன்னே எழுந்த தீப்பிழம்பின் அடியையும் முடியையும் காண முயற்சி செய்யும் போது அவர்களால் காண முடியாத வண்ணம் அந்த தீப்பிழம்பு நெடிது உயர்ந்து காணப்பட்டது. இவ்வாறு தீப்பிழம்பாக காட்சியளித்த பெருமான் இறுதியில் திருமாலும் பிரமனும் தங்கள் தவறினை உணர்ந்து இறைஞ்சிய போது அவர்களுக்கு லிங்க வடிவனாக காட்சியளித்து அருள் புரிந்து இன்பமளித்தான். இவ்வாறு திருமாலுக்கும் பெருமானுக்கும் இன்பமளித்தவனாக விளங்கிய சங்கரன் தொடர்ந்து தங்குகின்ற இடமாக விளங்குவது பல்லவனீச்சரம் எனப்படும் தலமாகும். இந்த பல்லவனீச்சரம் எனப்படும் இந்த கடற்கரை தலத்தினில், கடற்கரை வாணிபத்தில் சிறந்து விளங்கிய இந்த தலத்தினில் மரக்கலங்கள் மிகவும் அதிகமாக உலவுகின்றன. அந்த கடலில் உள்ள அலைகள் முத்துகளையும் சங்குகளையும் வாரிக்கொணர்ந்து கடற்கரைகளில் இறைக்கின்றன. இத்தகைய நகரில் வாழும் சான்றோர்கள் செருக்கு ஏதும் இல்லாதவர்களாக, அதாவது எந்த விதமான குற்றமும் இல்லாதவர்களாக அவர்கள் தொடர்ந்து பெருமானை பணிந்து வழிபட்டு வருகின்றனர். அந்த நகரம்தான் பல்லவனீச்சரம் நகரம் என்பது இந்த பாடலின் பொழிப்புரை. அடுத்த பதிவினில் இந்த சிந்தனையை தொடர்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.